ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியோட upcoming episode எப்படி இருக்க போகுது அப்படின்னு அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா விஜய் மட்டும் ஜ ஜெயிலில் இருந்து ரிலீஸ் ஆகி வந்துட்டாரு அப்படின்னா கண்டிப்பாக malli அண்ட் விஜய் வெண்பா மூணு பேரும் ஒன்று சேர்ந்துருவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. அதுக்கு முன்னாடி எப்படி அவர் வந்து அங்கேருந்து ரிலீஸ் ஆகுறாரு அப்படிங்கிறத எபிசோட்ஸில் காமிக்க போகிறாங்க. மெயினாக வந்து விஜய் அங்கே லாக் பண்ணி வைக்கணுங்கிறது தான் ராஜியோட எண்ணம். அது அது ரிலேட்டடாக தான் வந்து பார்த்தீங்கன்னா வக்கீல் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து malli வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. காஃபி எடுத்துட்டு வந்தது பார்த்தோன்னே வக்கீல் வந்து அப்படியே ட்விஸ்ட் ஆகி மாத்தி விஜய்க்கு வந்து சப்போர்ட்டா பேசுற மாதிரி பேசுறாரு. அதை கேட்ட அதை பார்த்தோன்னே ராஜியும் அதுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் வந்து உண்மையா போகுது. ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு malli அங்கிருந்து போனதுக்கு அப்புறமா கண்டிப்பா இவங்களோட பேச்செல்லாம் பே அவங்க வந்து கண்டிப்பா கேட்டிருப்பாங்க. malli ஒன்ஸ் கேட்டிருந்தாங்க அப்படின்னா வந்து கண்டிப்பா வீடியோ ரெக்கார்ட் பண்ணியிருந்தா ரொம்பவே நல்லா இருக்கும். ஏன்னா அது ஒரு நல்ல ஆதாரமா இருக்கும். விஜய்க்கு வந்து இந்த டயத்துல கண்டிப்பா ப்ரூவ் பண்ணி ஆகணும். மற்ற விஷயத்துல எல்லாமே அவங்க அக்காவை விட்டுட்டாங்க, பண்ணது எதுவுமே தெரியாம விஜய் கிட்ட காமிக்காம இருந்துட்டாங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு ஃபோர்ஜரி வந்து malli malli வந்துட்டு கண்டிப்பா விஜய் கிட்ட காமிச்சுதான் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிருங்க. இப்போ அவங்க வந்து கண்டிப்பா அந்த வீடியோ எடுத்துட்டு விஜய் கிட்ட போனா நல்லா இருக்கும். ஏன்னா அது எடுத்தாங்களா இல்லையான்னு தெரியல. ஆனா அடுத்த நாள் வந்து விஜயை மீட் பண்ண போறாங்க. அதுவும் வந்துட்டு பாத்தீங்கன்னா ராஜியோட கழுத்தை நெசுக்கிட்டு இன்னும் இதுக்கு மேல நீ என்ன பண்ணீன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன், என்னோட வழியில நீ குறுக்க வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அதுக்கப்புறம் தான் விஜய் வந்து ஜெயில வந்து பாக்குறாங்க. அப்புறம் வந்து அவங்க பெரியம்மாக்கு ஆக்சிடென்ட் ஆகுது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பண்றாங்க. அதுக்கு மெயினாக வந்து பெரியம்மாக்கு ஆக்சிடென்ட் ஆக வச்சதும் வந்துட்டு ராஜியா தான் இருக்கணும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா malli மட்டும் விஜயை பார்த்துட்டாங்க அப்படின்னா எல்லாம் சொதப்பல் ஆயிடுங்கிறதுக்காக பண்றதா இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஸ்டோரி கொண்டு போவாங்களா இல்லை வேற எந்த மாதிரி கொண்டு போவாங்க அப்படின்னு தான் தெரியல. ஆனா எனக்கு தெரிஞ்சு இப்படிதான் இருக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து malli வந்து ராஜியை ஒரு வழி பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. இப்போ வந்து இது நாள் வரைக்கும் வந்து malliக்கு வந்துட்டு தொந்தரவு கொடுத்தது எல்லாமே பொறுத்துட்டு இருந்தாங்க. ஆனா விஜய்க்கு ஏதாவது ஆச்சுன்னா அவங்க சும்மாவே இருக்க மாட்டாங்க. சொந்த அக்காவா இருந்தா என்ன அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா அந்த குழந்தையோட நிலைமை கொஸ்டின் மார்க் அண்ட் விஜயோட நிலைமை கொஸ்டின் மார்க்ல இருக்கு. malli மட்டும்தான் இவங்க ரெண்டு பேருக்கும் தூணா வந்து காப்பாத்துற நிலைமையில இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது malli கண்டிப்பா வந்து அவங்களை எதிர்த்து நிற்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நம்ம நினைச்ச போல்டான malli வந்துட்டு எதிர்பார்க்கலாம் கம்மிங் எபிசோட்ல. அவங்க எதிர்பார்க்கறதுக்கு காரணமே மெயினா வந்து விஜயை வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சது, அண்ட் then அவங்க சொத்துக்கள் எல்லாம் பறிமுதல் பண்ணது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ராஜி பண்ணது. எப்படியாவது வந்து விஜய்க்கு தெரியணும். தெரிஞ்சா வந்து அவர் சும்மா இருக்க மாட்டாரு. சும்மா இருந்தாலும் என்ன பண்ண முடியும், ஜெயில இருக்காரு. ஸோ அவரை வந்து ரிலீஸ் பண்றதுக்கு நிறைய விஷயங்கள் malli பண்ணி தான் தீரணும். ஸோ இந்த மாதிரி நிறைய கட்டங்கள் தான் வந்துட்டு எபிசோட்ஸ்ல காமிக்க போறாங்க. ஸோ அவங்க எப்படி இந்த ஜெயில இருந்து ரிலீஸ் ஆவாரு, அண்ட் then வந்து ராஜியோட விஷயம் வந்து விஜய்க்கு தெரிய வருமா வராதா, ஸோ malli என்ன ஃபேஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தான் எபிசோட்ஸில் காமிக்க இருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோல பார்க்கலாம்.